ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி இருநூத்தி ஐந்தாவது தலைப்பு, ஆச்சாரியாள் மற்றும் கண்ணனின் மிதவாதம் தொடர்ச்சி. கிருஷ்ண பரமாத்மாவும் எக்ஸ்ட்ரீம்களை வேண்டாம் என்றுதான் சொல்கிறார். பெருந்தீனி தின்கிறவனுக்கும் யோகம் வராது, ஒரே அடியாக பட்டினி கிடக்கிறவனுக்கும் யோகம் வராது. யுக்தமான அளவு மிதமாய் சாப்பிடுகிறவனுக்கே யோகம் சித்தித்து துக்கத்தை போக்கும் என்கிறார். ஒரே அடியாக பல நாள் சேர்ந்தாற்போல் உண்ணாவிரதம் கிடப்பது நம் சாஸ்திர சம்மதம் அல்ல. அது ஒரே ஓய்ச்சலில் கொண்டுவிட்டு மனசையும் சுத்தி பண்ணுவதற்கு பதில் ஒரே அடியாக பலகீனமாக்கி பைத்தியத்திலோ ஸ்மரணை தப்புவதிலோ தான் கொண்டுவிடும். பகவத் ஸ்மரணையில் ஸ்டெடியாக நிற்க பண்ணாது. ஆனால் சாஸ்திரங்களில் சொன்னாற்போல் அவ்வப்போது ஒரு பொழுதும் பதினைந்து நாளுக்கு ஒரு முறை சுத்தோபவாசமும் இருப்பது மனசை சுத்தமாக்கி திவ்ய ஸ்மரணத்தில் பலப்படுத்தி நிறுத்தி வைக்கும். ரொம்பவும் தீவிரமாகவும் ஃபோர்ஸ்டாகவும் வலுக்கட்டாயமாகவும் உபவாசாதிகளை அனுஷ்டித்தால் எல்லாம் சிதறி பிரயோஜனமில்லாமல் போய்விடும். அதனால் கிராஜுவலாக படிப்படியாக போக வேண்டும் என்பதுதான் நம் ஆச்சாரியாள் கீதாச்சாரியனான பகவான் இவர்களின் அபிப்பிராயம். அவர்கள் சொன்ன கான்டெக்ஸ்டில் அடியோடு நிராகரிப்பது போல அழுத்தி சொல்லும்படி ஆகிவிட்டது. அதியாக போகக்கூடாது என்பதாலேயே போஜன நிவிருத்தியால் பிரயோஜனமில்லை என்று கொஞ்சம் அடித்தே ஆச்சாரியால் சொல்லிவிட்டார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.